ஸோ கைஸ் வணக்கம். காலையிலேருந்து ஸ்டாண்டில் வெயிட் பண்ணேன், ஒரு வாடகையுமே கிடைக்கல. சரி இன்றைக்கி ஆண்டவன் இவ்வளோ தான் படி போட்டிருக்கான் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். சரி ஓகே பரவாயில்ல இன்றைக்கி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஒரு வாடகை கிடச்சிது. கூப்பிட்ருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 2:15 கிளம்பியாச்சு பொள்ளாச்சி. பார்க்கலாம்
எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? இந்தா இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா மரம் ஏற்ற வந்தாச்சுங்க. பொள்ளாச்சிக்குள்ளே வந்தாச்சு. மரத்தை ஏற்றிட்டு போகணும். இது என்னென்னா எனக்கு முக்கியமான பயம்னா, மரம் வந்து 20 அடி ஹைட் நீளமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் கொண்டு வர்றது. எங்காச்சும் யாராச்சும் மேலே பட்டுரும். பயந்து பயந்தே கொண்டு போகணும். ஒரு வேலையை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய மரம் கிடக்கு பார்த்தீங்களா? பூரா நீள நீளமாக தான் கிடக்கும். நம்ம மக்கள், நம்மளை கூட்டு வந்த மக்கள் எங்கே நிற்கிறாங்கன்னு தெரியல. அவங்களை தேடி தான் போயிட்டுருக்கேன். மரம் சின்னதாக இருக்கணும். கடவுளே முருகா.
ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏற்றியாச்சு. ரெண்டே மரம் தான். கட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். அந்த சைடும் போகாமல் இந்த சைடு நழுவி வராமல் தெரிஞ்ச மாதிரி கட்டு போட்டிருக்கேன். அசையாமல் இருக்கணும், அப்போ தான் போக்குவரத்தில் யாராச்சும் மேலே படாமல் இருக்கும். நான் டைட்டாக கட்டியாச்சு. போய் லீப்பர் ஏற்றிட்டு நம்ம போய் இறக்குனா சரியாக இருக்கும். இது வந்து குச்சி எதுக்குன்னா சொன்னபடி கேட்காத வீட்டில் ஒரு ஆள் இருக்குது. அடிக்கு நல்லா வாட்டமான ஒரு குச்சி எடுத்திருக்கேன். சாத்தணும் போய் அதை வேணாம். ஸோ கைஸ் ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் லீப்பர் ஏற்ற வந்திருக்கேன். ஏற்றிட்டோம்னா நம்ம கிளம்பிடலாம். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியும் அன்றாட என்னோடய வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து எடுத்து உங்களுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. ஏற்றிட்டோம்னா நம்ம கிளம்பிடலாம். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மரம் வந்து அதிகமாக நான் வாடகைக்கு வர்றது இவங்ககிட்ட தான். பார்த்தீங்கன்னா இங்கே தான் மரம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, தன்னை கோழி கூண்டுக்கு, அப்புறம் புதுசாக சாலை போடுறாங்கன்னா அதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதில் லீப்பராக யூஸ் பண்ணுவாங்க இடையில.
வணக்கம். இன்றைக்கி வாடகை முடிஞ்சுது. அதனால் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. தினசரி என்ன நடக்குதோ அதை எடுத்து நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். ஒரு டிரைவரின் தினசரி வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை எடுத்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் வந்து ஆள் கொடுத்துருவீங்க. என்னோடய வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.